Praise the Lord. ஆண்டவர் இரட்சகருமாய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் அனைவருக்கும் காலை வாழ்த்துக்கள். இந்த புதிய மாதத்தை காணும்படி கிருபை செய்த தேவனுக்காய் கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கடந்த நான்கு மாதங்கள் அற்புதமாய் பாதுகாத்த ஆண்டவர் இந்த புதிய மாதத்திலும் உங்களை அதிசயமாய் நடத்தி செல்வாராக. இந்த நாள் நம்முடைய தியானத்திற்காக எபிரேயரின் புஸ்தகம் பதிமூன்றாம் அதிகாரம் ஐந்தாம் வசனம். எபிரேயர் பதிமூன்றாம் அதிகாரம் ஐந்தாம் வசனம் கடைசி பகுதி, நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை என்று அவர் சொல்லியிருக்கிறாரே. நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை என்று ஆண்டவர் சொல்லியிருக்கிறாரே. சொன்னவர் யாரு? வாக்கு மாறாதவர். சொன்னவர் யாரு? பொய் சொல்லுகிறவர் அல்ல. அவர் சொல்லியிருக்கிறார், நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை என்று சொல்லி. எனக்கு அன்பானவர்களே, இந்த இடத்துல சொல்லப்பட்டதனுடைய ஒரு நோக்கம் என்னவென்று சொன்னால், நீங்கள் பண ஆசை இல்லாதவர்களாய் நடந்து கொண்டு உங்களுக்கு இருக்கிறவைகள் போதும் என்று எண்ணுங்கள். நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. அப்படியானால் இந்த இடத்துல சொல்லப்பட்டதனுடைய அந்த வார்த்தை சொல்லப்பட்டதனுடைய ஒரு நோக்கம் என்னவென்றால், உங்கள் தேவைகளை குறித்து, உங்கள் பொருளாதார சூழ்நிலைமை, உங்களுடைய பொருளாதார பற்றாக்குறைகளை குறித்து நீங்கள் கவலைப்படாதீர்கள். அந்தந்த காரியங்களை அதினதின் காலத்திலே நேர்த்தியாய் நடத்துவதற்கு கர்த்தர் உன்னோடு கூட இருக்கிறார். அவர் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை என்று இங்கே சொல்லுகிறார். அதற்காக நீ பணம் வேண்டும், பணம் வேண்டும், பணம் வேண்டும் என்று சொல்லி நீ ஆசைப்பட்டு அலையாதே. இருக்கிறது போதும் என்று நினை. உன்னுடைய தேவைகள் எதுவோ அது ஏற்ற வேளையிலே தேவனாலே சந்திக்கப்படும். காரணம், அவர் உன்னை விட்டு விலகுவதே இல்லை என்பதுதான் அங்கே சொல்லப்பட்டிருக்கிற காரியம். நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. கடைசி கட்டத்தில் உன்னை விட்டு நான் போக மாட்டேன். நிர்பந்தமான சூழ்நிலை மேலே மற்றவர்கள் விலகினது போல நான் உன்னை விட்டு விலகின விலகிவிட மாட்டேன். அநேகர் சொல்லியிருப்பாங்க, படிக்க வைங்க, நாங்கள் இருக்கிறோம், பார்த்து கொள்ளுகிறோம். ஸ்கூலில் சேர்க்கும்போது சொல்லுங்க, நான் ஹெல்ப் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. வீடு கட்டும்போது சொல்லுங்க, நான் ஹெல்ப் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஊழியம் ஆரம்பிக்கும் போது சொல்லுங்க, சர்ச்சை கட்டும்போது சொல்லுங்க, நான் ஹெல்ப் பண்ணுறேன்னு சொல்லியிருப்பாங்க. ஆனால் அவர்களெல்லாம் காணாமல் போயிருப்பார்கள், கைவிட்டிருப்பார்கள். ஆனால் நம்முடைய ஆண்டவரோ அவர்கள் கைவிட்டது போல நான் உன்னை கைவிட மாட்டேன் என்று சொல்லுகிறார். ஆபத்திலே அவர்கள் உன்னோடு கூட இல்லாமல் இருந்தது போல நான் உன்னோடு இல்லாமல் இருக்க மாட்டேன். நான் எப்பொழுதும் உன்னோடு கூட இருப்பேன், உன்னை ஒரு நாளும் விட்டு விட மாட்டேன்.
எந்த இடத்தில் உன்னை தனியே விட்டு விட்டு ஓடிவிட மாட்டேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். ஜனங்கள் நம்மோடு கூட எப்பொழுதும் இருக்க முடியாது. உறவினர்கள் எப்போதும் நம்மோடு கூட இருக்க முடியாது. நமக்காக அவர்கள் தங்கள் சூழல், தங்கள் வாழ்க்கை, தங்கள் குடும்பத்தை விட்டு விட்டு வரமாட்டார்கள். ஆனால் கர்த்தரோ நமக்காகவே இருப்பார், அவர் கூடவே இருப்பார். ரெண்டு மூணு இடத்துல இந்த வசனங்கள் சொல்லப்பட்டிருக்கிறதை நாம் பார்க்கிறோம். சாலமோனை பார்த்து தாவீது சொல்லுகிறார், மகனே, நீ ஒரு பெரிய ஆலயத்தை கட்டப் போகிறாய், என்னுடைய பொறுப்பெல்லாம் உன்னிடத்தில் நான் கொடுக்க போகிறேன். நீ தைரியமாயிருந்து காரியத்தை நடப்பி, உன் தேவனாகிய கர்த்தர் உன்னோடு இருக்கிறார், அவர் உன்னை விட்டு விலகவும் மாட்டார், உன்னை கைவிட மாட்டார் என்று வாக்கு கொடுக்கிறதை பார்க்கிறோம். அதன்படியே சாலமோன் தனக்கு நியமிக்கப்பட்ட அந்த உத்தரவாதத்தை நேர்த்தியாக செய்து முடிக்கிறார். என்னது? தேவனுடைய ஆலயத்தை பிரமாதமாய் கட்ட வேண்டும் என்பதுதான் தாவீது போட்டு கொடுத்த ஒரு மாஸ்டர் பிளான். அதை தேவன் தாவீதுக்கு கொடுத்தார். அதை நிறைவேற்றுவதற்கு தேவன் சாலமோனுக்கு உதவி செய்தார், கைவிடவில்லை. அதே போல யோசுவாவின் புஸ்தகத்தில் யோசுவாவை குறித்து ஆண்டவர் சொல்லும்போது, நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. ஏனென்றால் யோசுவா இப்பொழுது ஒரு புதிய தலைமைத்துவத்துக்குள் வருகிறார். பயம். மோசே ஒரு சிறந்த தலைவர், நான் மோசேயை போல எப்படி இந்த ஜனங்களை நடத்தி கொண்டு போவேன் என்கிற ஒரு தைரியம் அவருக்கு தேவைப்பட்டது. அப்பொழுது ஆண்டவர் சொல்கிறார், நீ தைரியமா வா, நான் இந்த பொறுப்பை நான் கொடுத்திருக்கிறேன், இந்த உத்தரவாதத்தை நான் உனக்கு தந்திருக்கிறேன், நான் உன்னை ஒருபோதும் கைவிட மாட்டேன். மோசேயோடு இருந்தது போல, as I was with Moses, I will be with you. என்னோ எப்பொழுதும் நான் உன்னோடு கூட இருப்பேன், உன்னை நான் கைவிட மாட்டேன். நீ ஜனங்களை நடத்துவாய், ஜனங்கள் உனக்கு கீழ்ப்படிவார்கள், நீ ஜனங்களை கானானுக்குள் கொண்டு போவாய், ஜனங்களுக்கு கானானை பிரித்து கொடுப்பாய் என்று ஆண்டவர் உற்சாகப்படுத்துகிறதை பார்க்கிறோம். எனக்கு அன்பானவர்களே, நம்முடைய ஆண்டவர் உங்களோடு கூட இருக்கிறார். இந்த மாதம் உங்களை அவர் விட்டு விலகுவதும் இல்லை, உங்களை கைவிடுவதும் இல்லை. நீங்கள் எந்த சிச்சுவேஷனில் இருந்தாலும், வியாதி என்னும் படுக்கையிலே நீங்கள் இருந்தாலும், தேவை என்னும் சூழ்நிலைமையிலே நீங்கள் இருந்தாலும், பிரச்சனைகள் என்னும் நிலைமையில் இருந்தாலும், தனிமை யாருமே இல்லை என்ற நிலையில் இருந்தாலும், கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். கர்த்தர் உங்களை ஆறுதல் படுத்துவார், தேற்றுவார். ஒரு நாள் உங்களை விட்டு விலக மாட்டார், உங்களை விட்டு விட்டு போய்விட மாட்டார். எனவே வாக்குத்தத்தத்தை பிடித்து கொண்டு உறுதியாய் நில்லுங்கள். இந்த மாதம் ஆசீர்வாதமாக இருக்கும். ஜெபிப்போம். நல்ல ஆண்டவரே, இந்த கால வேளைக்காய் ஸ்தோத்திரம். நீர் எங்களோடு பேசின வார்த்தைகளுக்காய் நன்றி. நீர் எங்களை விட்டு விலகுவதும் இல்லை, எங்களை கைவிடுவதும் இல்லை. ஆண்டவரே, இந்த வார்த்தையின்படியே எங்கள் பிள்ளைகளை இந்த மாதம் முழுவதும் ஆசீர்வதித்து பாதுகாத்து பராமரித்துக் கொள்ளும். உம்முடைய பிரசன்னம் எங்களோடு இருக்கிறதை நாங்கள் உணரும்படி செய்யும். துதிக்கிற மகிமை நீர் எடுத்துக் கொள்ளும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் செபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, அவர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே. ஆமேன். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியானவருடைய ஐக்கியமும் இன்றும் என்று சதா காலமும் உங்கள் அனைவரோடு கூட இந்த மாதம் முழுவதும் தங்கியிருப்பதாக. ஆமேன், ஆமேன். Have a blessed month. God bless you.